ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு ragi adai பண்ண போகிறேங்க. நைட்டு டின்னருக்கு வந்து ragi adai பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ragi adai வந்து. ragi adai வந்து நம்ம அடிக்கடி பண்ணி சாப்பிடக்கூடாதுங்க. கூழாக இருந்தாலும் சரி, நம்ம களியாக இருந்தாலும் சரி, அப்புறமா அடை தோசையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, வாரத்தில் ஒரு நாள் தான் சாப்பிடணும். அடிக்கடி எடுத்திங்கன்னா பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆகும். சிலவங்களுக்கு மூளை வேதி இருக்கும் பாருங்கள், அவங்களுக்குலாம் ரொம்ப அதிகமாயிருங்க ராகி அடிக்கடி சாப்பிட்டிங்கன்னா. அதனால் தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மூளைவேதி இருக்கிறவங்கலாம் அடிக்கடி எடுக்காதீங்க, நல்லது கிடையாது. மோஷன் பிரச்சனை இருக்கவங்களும் இதை அடிக்கடி சாப்பிடக்கூடாதுங்க, அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். டிப்ஸ் எல்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக வருங்க ragi adai வந்து. நான் முருங்கைக்கீரை போட்டு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். முன்னெல்லாம் எங்கள் தோட்டத்தில் நாங்கள் வயக்காட்டெல்லாம் போட்டிருப்போங்க. எங்களுக்கு வயக்காடும் உண்டு, பூந்தோட்டமும் உண்டு. பூ பறிச்சுட்டு இருக்கும்போதே அந்த கதிர் விளைஞ்சி கிடக்கும் பாருங்க, அப்படியே உருவி அப்படியே கசக்கி சாப்பிடுவோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டங்க. அந்த மாதிரிலாம் கிடைக்காது. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அது தெரியவும் செய்யாது. நம்ம ஏதோ கடையில் கிடைக்கி வாங்கி சாப்பிட்றோம், அவ்வளோதான். அதுவுமே நம்ம ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடணும். கடைகளெல்லாம் சாப்பிடாதீங்க. எதாக இருந்தாலும் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்கங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. இப்போ ragi adai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சட்னி வந்து நம்ம தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்குங்க. அது இல்லை உங்களுக்கு வேறு சட்னி வைக்கணுன்னா தக்காளி சட்னி, கார சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். எல்லாத்தோட தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ragi adai ragi adai பண்ணதுக்கு இந்த மாதிரி ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. ராகி மாவு வந்து வீட்டிலேயே திரிச்ச மாவுங்க. அது வந்து நம்மளுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அத்தனை பேருக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு கரண்டி எடுத்திருக்கேன். தேவையான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு துண்டுங்க, ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். வரமிளகாய் ஆட் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா கருவேப்பிலை தழைங்க, மல்லித்தழை, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு நூறு கிராம் கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து தேங்காய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வெளியாக கட் பண்ணி போடுங்க. நம்ம கடி போடும்போது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவை ஆட் பண்ணியாச்சு. இப்போ கீரைங்க, முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கிடலாம். உப்பு மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. தேவையான பொருளெல்லாம் போட்டாச்சு. இப்போ தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம்லாம் நல்லா மசிஞ்சு வரணுங்க. அப்போ தான் நம்ம அடை வந்து நல்லா வாசனையாக இருக்கும்.
நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்து விடணும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அன்றைக்கி பட்டர் சீட்டில் தான் போட்டு பண்ண போகிறேன். வாழலை இருந்ததுன்னா வாழலையில் போட்டுங்க, இல்லை பால் கவர் இருந்ததுன்னா பால் கவரில் வச்சு தட்டி போடுங்க. கையில் ஒட்டாமல் கிடைக்கும் உங்களுக்கு. இதை ஒரு வாரத்தில் வச்சுட்டு நம்ம சட்னிக்கு அரைச்சிக்கிடலாங்க. ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்துருக்கேன், ரெண்டு பல்லு பூண்டரிசி, அப்புறமா ஒரு துண்டு இஞ்சிங்க, ஒரு துண்டு இஞ்சி, தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், அப்புறமா பொட்டுக்கடலைங்க. பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ராகி அடைக்கு வந்து சட்னி வந்து திக்காக இருக்கணுங்க, தண்ணியாக வைக்கக்கூடாது. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு எடுத்துடலாங்க. இப்போ தாளசம் பண்ணிடலாம். தாளசம் பண்ணாலும் பண்ணலாம், அது இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி எண்ணெய்ங்க, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை தழைங்க. அவ்வளோதாங்க. சட்னி தாளிச்சாச்சு. சட்னியில் ஆட் பண்ணிடலாம். சூப்பராட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. இப்போ தோசை தவா அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ மாவு வந்து பிசைஞ்சு வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணுங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். இதில் வந்து ஒரு பட்டர் சீட் வச்சுக்கலாம். வாழை இலை இருந்ததுன்னா வாழை இலையில வச்சுக்கோங்க, இல்லாட்டிக்கா ஒரு கவரில் வச்சுக்கோங்க, பால் கவரில். இதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பேப்பரில் ஒட்டாமல் வர்றதுக்காண்டி கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. இந்த மாதிரி மாவு எடுத்துக்கணும். மாவு எடுத்து நம்ம அதில் வச்சுட்டு இப்படி தட்டணும். விரல் வந்து நமக்கு அதில் பதியணும். பதிஞ்சாதான் நல்லா வேகுங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப நைஸாகவும் தட்டாதீங்க, ரொம்ப திண்ணமாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தட்டிடணுங்க. இப்போ தோசை தவாவில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். தோசை தவா வந்து ஒரு ஈர துணி வச்சு துடச்சிக்கோங்க. அப்போ தான் ஹீட் ஆகாது நமக்கு. இப்போ வந்து நம்ம தோசை தவாவில் அப்படி போட்டுடணுங்க. பட்டர் சீட்டை வந்து அப்படியே தோசை தவாவில் போட்டுட்டு அப்படி எடுத்தோம்னா அழகாக வந்துருங்க ஒட்டாமல். சூப்பராக இவ்வளோ எம்மியாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு துளி கூட ஒட்டாமல் நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். திருப்பி போட்டுக்கலாங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இதை சுரைக்காய் போடலாம், நீங்கள் சவு சவுக்கு காய் போடலாம், வெஜிடபிள் நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம அடுத்தால ஒன்று தட்டிக்கலாம். அடுத்தது ஒரு உருண்டை மாவு எடுத்துக்கோங்க. கையில் உங்களுக்கு ஒட்டுச்சுன்னா தண்ணியில் தொட்டுக்கோங்க. அது இல்லைன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் தடவி நம்ம எடுத்தோம்னா சூப்பராக கிடைக்குங்க. தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கோம், அதேமாதிரி சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. தட்டியாச்சு வேகட்டும், நம்ம எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு இதை போட்டுக்கிடலாம். நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கிடலாம். எம்மி எம்மி அடை ரெடிங்க. அடுத்தது இன்னொன்று போட்டுக்கிடலாம். லேசாக அப்படி தட்டி கொடுங்க, விட்டுருங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ragi adai வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம தோசை தவாவில் வந்து கையை கொண்டு கோரி வைக்கணும்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்கக்கூடாதுங்க. கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். வாழை இலை, பட்டர் சீட்டு எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம அப்படியே கோரி வச்சிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் குழ குழன்னு பிசைஞ்சிக்கோங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். தோசை தவாவில் அடக்கிறத நம்ம பெரட்டி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய்லாம் வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணி போட்டுக்கனால டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்குங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கையை கொண்டு கோரி வச்சுக்கலாம். கையை கொண்டு கோரி போடுறது தான் ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரியே எடுத்து வச்சுட்டு நம்ம கையை கொண்டு இப்படி தட்டிடணுங்க. இந்த மாதிரி தட்டிக்கிடணும். இந்த மாதிரி தட்டிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டாச்சு. அட்டகாசமாட்டு அடை ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராட்டு அடை வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கிடலாம். வா, இது நம்ம கையை கொண்டு தட்டி போட்டிருக்கோங்க. சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். Yummy yummy ragi adai ready. யாருக்கெல்லாம் அந்த அடை பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ட்டு சட்னி வச்சுருக்கேன். சூப்பரான சட்னி. இப்படி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ ragi adai வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.